வணக்கம் ரமணன் சார்.
வணக்கம் கானாஜி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கேம்மா. சொல்லுங்கம்மா.
இப்போ நம்ம வந்து கடந்த 2025 பலன்கள்லாம் நிறையா பார்த்துட்டு வந்திருக்கோம். இப்போது எல்லாரும் ஆர்வமாக வெயிட் பண்ணுற 2026 பலன் பார்க்க போகிறோம்.
ம்
ஸோ அது வந்து குருவை பேஸ் பண்ணி எப்படி இருக்குது ஒரு ஒரு ராசிக்கும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் எங்களுக்கு.
ம் கண்டிப்பாக சொல்லிடுவோம்மா, அதை பற்றி பிரச்சனை இல்லை. மேஜர் மூமெண்ட்னு பார்த்தீங்கன்னாக்கா 2026 நமக்கு வந்து குருவோட மூமெண்ட் தான் இருக்குது. அவர் வந்து அதிச்சாரமாக போகிறார். ஜூன் மாதம் வரைக்கும் மிதுனத்திலேயே இருப்பார். அதுலேயும் வந்து மார்ச் வரைக்கும் வக்கரமாக இருப்பார். அதுக்கப்புறமா வந்து கடகத்துக்கு வர்றார். கடகத்தில் வந்து அக்டோபர் 2 வரைக்கும் இருப்பார். அதுக்கப்புறமா வந்து சிம்மத்துக்கு போயிடும். ஸோ இயர் எண்ட் வரும்போது சிம்மத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். ஸோ 3 ஃபேஸாக வந்து இந்த பலனை வந்து நம்ம வந்து பிரிச்சுக்கலாம் 2026. ஏன்னா மேஜர் கிரகமான குருவோடைய மூமெண்ட் தான் மேஜராக இருக்குது. டிசம்பர் மாதம் தான் ராகு கேதுக்கள் பயிற்சி வரும், இயர் எண்டுக்கு வந்துடும்.
ம்
சனீஸ்வரர் வந்து மீனத்திலேயே இருக்கக்கூடிய ஒரு சூழல், நடுவில் வக்கரமாக வர அதெல்லாம் இருக்கு. ஸோ மேஜர் மூமெண்ட்னு சொன்னால் குரு தான்.
ஓகே. ஸோ இப்போ நம்ம பலன்களுக்கு போயிடலாமா சார்? இப்போ விருச்சிக ராசிக்கான அமைப்புகள், குருவோட அனுகிரகம் எப்படி சார் இருக்கு?
விருச்சிக ராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு வந்து விசாகம் ஒரு பாதம், அனுஷம் 4 பாதம், அதே மாதிரி கேட்டை. இது வந்து காலபுருஷனில் 8வது ராசி, ஸ்திர ராசி. ரொம்ப ஸ்தைரியமானவர்கள். ரகசியமான விஷயங்கள்லாம் இவங்களுக்கு தெரிந்து வைத்திருப்பாங்க. அது தெரிஞ்சோ தெரியாமலும் இவங்களுக்கு வந்து விழும் ரகசியமான விஷயங்கள், எல்லாரும் வந்து சொல்லிட்டு போயிடுவாங்கங்கிற மாதிரி. அதே மாதிரி ரொம்ப சீக்ரெட்டிவ் பர்சன். இவங்களே வந்து ஒரு ரகசியமான நபர்கள் தான். எந்த விஷயத்தையும் வெளியில் சொல்ல மாட்டாங்க. லாஸ்ட் மினிட்ல தான் தெரியும், ஆடப்பாவி இவ்வளோ பெரிய பிளான் பண்ணி வச்சிருந்தியாங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ரொம்ப சோஷியல் கான்ஷியஸான மனிதர்கள், ரொம்ப ஹார்ட் ஒர்க்கிங் பீப்புள். அதே மாதிரி செவ்வாயினுடைய வீடுங்கிறதுனால துரு துருன்னு இருக்கக்கூடிய ஒரு அட்மாஸ்பியர் இருக்கிறவங்க.
ம்
இப்போ இவங்களுக்கு வந்து குரு வந்து 8ஆம் இடத்துல இருக்கார்.
ம்
8ஆம் இடத்துல தான் இருப்பார். ஃபர்ஸ்ட் குவார்டர் பார்க்கும்போது 8ஆம் இடத்துல இருப்பார்.
ம் ம்
8ஆம் இடத்துல இருக்கும் பொழுது நமக்கு வந்து ஜூன் மாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய டயத்தில் வந்து நிறைய விஷயங்கள், ரகசியமான எதிர்ப்புகள் என்ன ஏதுங்கிறதுலாம் தெரியும். இவங்க லைஃப் பார்ட்னர்ட்டேருந்தோ பிஸ்னஸ் பார்ட்னர்ட்டேருந்தோ வரக்கூடிய சப்போர்ட் வந்து நல்லாயிருக்கும்.
அவங்களுடைய ஃபினான்ஷியல் சப்போர்ட்னால இவங்க வந்து ஒரு மாதிரி ஸ்டேபிளாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கும். அதே மாதிரி ஆன்செஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி ஏதாவது பிரச்சனைகள் ஏதாவது இருந்ததுன்னா அதெல்லாம், அதாவது லைஃப் பார்ட்னர் சைடில் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து சால்வ் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு இந்த டைம் பீரியடில் இருக்கும்.
ம். ம்.
ப்ரெக்னென்சி ரிப்போர்ட்ஸ்லாம் வந்து பாசிட்டிவாக வர்றதுக்குரிய ஒரு அமைப்பு இருக்குது.
ம்.
ஃபண்ட் ஃப்ளோ சுச்சுவேஷன் கொஞ்சம் டைட்டாக இருக்கும், மேலும் கீழுமாக இருக்கக்கூடிய அமைப்பு.
ம்.
ஏன்னா 12ஆம் இடத்தையும் பார்த்துட்டு இருப்பார்.
ம்.
ஸோ எக்ஸ்பெண்டிச்சர் எவ்வளோ இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ இன்கம், இதுக்கும் அதுக்கும் வந்து சரியாக இருக்குங்கிற மாதிரி தான் ஓடின்னு இருக்கும். ஆனால் சுப செலவுகள் ஏதாவது ஒன்று செய்யக்கூடிய அமைப்புகள் இந்த டைம் பீரியடில் இருக்கலாம். அதே மாதிரி அவர் பார்க்கறது வந்து இவங்களுடைய 4ஆம் இடத்துல, 4ஆம் இடத்தை பார்க்கும்போது அங்கே வந்து ராகு இருக்கார்.
ம். ம்.
அதை வந்து குரு பகவான் பார்க்கறதுனால நிறைய இன்னல்கள், தாயார் சம்பந்தப்பட்ட அவங்களுக்கு உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் என்ன பிரச்சனைங்கிறது தெரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி நமக்கு வந்து ஆக்ட் பண்ணிக்கக்கூடிய ஒரு சூழல் வந்து குரு பகவான் கொடுப்பார். இப்போ வந்து
நாலாம் இடம்.
4ஆம் இடத்தை பார்க்கறதுனால நிறைய விஷயங்கள் ப்ராப்பர்ட்டி ரிலேட்டட் ஏதாவது விஷயங்கள் இருந்ததுன்னா அதை மாடிஃபை பண்ணும். எஸ்பெஷலி எலக்ட்ரிக்கல் ஒர்க் அந்த மாதிரி ஒர்க்லாம் பண்ணோன்னா இது வந்து நல்ல சமயமாக இருக்கும். அதுக்குரிய அமைப்புகளை வந்து பண்ணி தருவார். அதே மாதிரி அவர் பார்க்கறது இதெல்லாம் மெயினான விஷயங்கள் இவங்களுக்கு நடக்கக்கூடியது, இதெல்லாம் வந்து இவங்களுக்கு வந்து நடக்கும். 12ஆம் இடத்தை ப்ராமினெண்ட்டாக பார்க்குறாரு, 2ஆம் இடத்தை ப்ராமினெண்ட்டாக பார்க்குறாருங்கிறதுனால இன்கம் எவ்வளோ இருக்கோ அவ்வளோ எக்ஸ்பெண்டிச்சர் இருக்கும்.
ம்.
அதுதான் மேஜர். இது
ரெண்டும் சேர்ந்து பார்க்கறதுனா.
வந்ததே தெரியல அதுக்குள்ளே போயிடுச்சு அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கும்.
ம்.
அதுதான் இவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் குவார்ட்டரில் இருக்கக்கூடிய ரிசல்ட்ஸ்.
ம். இப்போ ஜூனுக்கு அப்புறமா வந்து கடகத்துக்கு வராரு இல்லையா சார்? அப்போ கடகத்துல உச்சம் பெறுறார். அப்போ உச்சம் பெற்ற குருவோட பலன்கள் விருச்சிக ராசிக்கு எப்படி சார் இருக்கு?
நல்லா இருக்குமா. அவர் வந்து 9ஆம் இடத்துல வந்து குரு இருக்கும் பொழுது நல்ல விஷயங்கள் வந்து இவங்களுக்கு வந்து முதல்ல பாக்கியஸ்தானத்துல இருக்க பாக்கியத்தை வந்து ஓப்பன் பண்ணி விட்டுருவார்.
ம். ம்.
குரு பகவான் வந்து ரொம்ப நல்லவர். விருச்சிக ராசி என்பவர்கள் 2 5 குடையவர்.
ம். ம்.
5 குடையவர் 5ஆம் இடம்ங்கிறது பேங்க், 9ஆம் இடம்ங்கிறது நம்ம என்கேஷ் பண்ணிக்கிறது.
ம். ம்.
அந்த என்கேஷ் பண்ணிக்கிற இடத்துல வந்து நமக்கு வந்து குரு பகவான் இருக்கிறதுனால என்னென்னலாம் பூர்வ புண்ணியத்துலேருந்து வர வேண்டிய விஷயங்கள் எது இருந்தாலும் அது வந்து ஓப்பன் அப் ஆகி உங்களுக்கு வந்து வரும்.
ம். ம்.
இந்த டயத்தில் புத்திர பிராப்தி கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு இந்த டைம் பீரியட்ல இருக்கு. 5ஆம் இடத்தை வந்து குரு பகவான் பார்க்கறதுனால.
ம்.
அதே மாதிரி 3ஆம் இடத்தை பார்க்கறதுனால புது பிரயத்னங்கள் எது பண்ணினாலும் இவங்களுக்கு வந்து அதில் வந்து சக்ஸஸ் வர்றதுக்குரிய ஒரு அமைப்பு இருக்கு.
ம்.
மனோதைரியம் இருக்கும்.
ம்.
அதே மாதிரி இவங்க இளைய சகோதர சகோதரிகளுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும். இவங்களுக்கு வேணுங்கிற டெக்னீஷியன்ஸ் எல்லாம் கிடைப்பாங்க. ஒர்க்குக்கு சப்போர்ட் சிஸ்டம்லாம் நல்லா இருக்கும். பேசிக்காக இவங்க ஆரோக்கியம் நல்லாயிடும். ஏன்னா ராசியே பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பில் வந்து குரு பகவான் இருக்கிறதுனால இவங்களோட பேசிக் ஆரோக்கியம் வந்து நல்லாயிடும்.
ஸோ செகண்ட் ஹாஃப்ல வந்து ஒரு புது முயற்சி தொடங்கலாம் அப்படிங்கும்போது அது ஒரு நல்ல அமைப்பா இருக்கு இல்லையா?
ஆமாம், புத்திர பிராப்தியும் இருக்குது, ஸ்பெக்குலேட்டிவ் கெயினும் இருக்குது.
ம்.
அதே மாதிரி நமக்கு வந்து பூர்வ புண்ணியங்கள் எல்லாம் ஓப்பன் அப் ஆகிறது, இதெல்லாம் வந்து ஒரு நல்ல அமைப்பு.
ம்.
குருமார்கள் கிடைப்பார்கள், ஆசீர்வாதம் கிடைக்கும். ஒரு தர்மகர்த்தா பொசிஷன்லாம் இவங்களுக்கு வந்து வர்றதுக்குரிய ஒரு அமைப்பும் இந்த செகண்ட் ஹாஃப்ல வந்து இருக்கு.
ம். ம்.
9ஆம் இடத்துல வந்து குரு வரும் பொழுது அந்த விஷயங்கள்லாம் நல்லா இருக்கும். தந்தையினுடைய ஆரோக்கியம் பெட்டர் ஆகிடும். ஃபாரின்ல போய் யாராவது படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு, ஹையர் ஸ்டடீஸ் போகிறவங்களுக்கு அந்த அமைப்பும் வந்து இவங்களுக்கு வந்து கிடைக்கும்.
ம். ம். ம்.
ஃபாரின்ல செட்டில் ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்கு லாஸ்ட் குவார்ட்டர்ல வந்து அந்த அமைப்பு வந்து அவங்களுக்கு வந்து வரும்.
அதுதான். இப்போ அடுத்தது வந்து சிம்மத்துக்கு வரும். அக்டோபர் மாசத்துக்கு அப்புறமா. அப்போ வந்து அது 10ஆம் இடம் ஆகுது. அப்போ எப்படி சார் இருக்கு?
10ஆம் இடத்துல வந்து குரு பகவான் வரும்போது ரொம்ப ஹை பொசிஷன்ல இருக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன சின்ன இன்னல்கள் வரும்.
ம்.
பொசிஷன் சேஞ்ச் மாதிரியான இன்னல்கள் வரலாம். பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு டிராஸ்டிக் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும், நல்லா இருக்கும்.
ம்.
ஆக்சுவலாக நல்லா இருக்கும். மாற்றங்கள் இருக்கு. ஆனால் அந்த மாற்றங்கள் வந்து ஃபர்ஸ்ட் இனிஷியல் ஸ்டேஜஸ்ல கொஞ்சம் திகிலாக இருக்கக்கூடிய ஒரு காலம்.
ம்.
எனக்கு அங்கே ராகு கேதுவும் இருக்கக்கூடிய டிசம்பருக்கு அப்புறமா வந்து அது வந்து கிளியர் ஆகிடும்.
ம். ம்.
ஆனதுக்கப்புறம் அவங்க வந்து அதை வந்து ஓப்பன் அப் பண்ணி அந்த பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷனுக்குரிய விஷயங்கள் எல்லாம் நன்றாகவே நடக்கும்.
ம்.
அவருடைய பார்வை, நேர் பார்வை வந்து இவங்களுக்கு 4ஆம் இடத்துலயே வரும்.
ம்.
ப்ராப்பர்ட்டிலாம் வாங்குறதுக்குரிய ஒரு அமைப்பை வந்து அந்த டைத்தில் கொடுப்பார்.
ம்.
10ஆம் இடத்துல இருக்கிறதுனால ஒரு சுப கர்மா பண்றதுக்குரிய ஒரு அமைப்பையும் வந்து வந்து அவர் வந்து கொடுப்பார்.
ம்.
அவருடைய பார்வை இவங்க 2ஆம் இடத்துக்கு வர்றது.
ம்.
ஸோ இன்கம் சோர்ஸ் வந்து ஒரு மாதிரி ஸ்டெபிலைஸ் ஆகும்.
ம்.
ஆனால் 2ஆம் இடத்த குரு உன்னுடைய வீட்டை குருவே பார்க்கறாருங்கிறதுனால மெயினாக வந்து குடும்ப பிரச்சனைகள், குடும்ப இன்னல்கள் எதெல்லாம் இருந்ததோ அதெல்லாம் வந்து சால்வ் ஆயிடும்.
ம். ம்.
ஃபண்ட் ஃப்ளோ ஓரளவுக்கு வந்து செட்டில் ஆகிறதுக்குரிய ஒரு அமைப்பு நல்லா இருக்கு. அவருடைய பார்வை, மற்றொரு பார்வை வந்து சிம்மத்துக்கு வரும்போது மேஷத்துக்கே போயிடும்.
ம்.
இன்னொரு செவ்வாய் வீடான அதுக்கு போகும்போது இவங்களுக்கு லோன் ஃபெசிலிட்டிலாம் கிடைக்கும். ரோகங்கள் எதுவாக இருந்தாலும் தீரும்.
ம்.
அதே மாதிரி கோர்ட் கேஸ் ஏதாவது இருந்ததுன்னா அதெல்லாம் வந்து செட்டில்மெண்ட்டுக்கு வந்துடும்.
ம்.
இதெல்லாம் ஒரு நல்ல அமைப்புகள் நமக்கு வந்து விருச்சிக ராசி அன்பர்களுக்கு லாஸ்ட்.
அந்த லாஸ்ட் ஃபேஸ்ல வரும். ஸோ இவங்களுக்கு கல்யாண அமைப்பு எப்படி சார் இருக்கு?
கல்யாண அமைப்பு வந்து இவங்களுக்கு கடகத்துல குரு வரும் பொழுதே இவங்களுக்கு வந்து நல்லாவே இருக்கும். ஏன்னா கடகத்துல குரு வரும்போது இவங்க ராசியே பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும்.
ம்.
அப்போ வந்து இவங்களுக்கு வந்து அந்த அமைப்புகள் நல்லாவே இருக்கும். ஸோ நமக்கு வந்து ஜூன் மாசத்துலேருந்து அக்டோபர் வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அந்த விஷயங்கள் நல்லாவே இருக்கும். ஃபர்ஸ்ட் ஃபேஸில் வந்து புத்திர பிராப்திக்குரிய ஒரு விஷயங்கள் வந்து ஓகே ஆகிடும். ப்ரெக்னென்சி ரிப்போர்ட்ஸ்லாம் ஓகே ஆகிடும். அதே மாதிரி பூர்வீக சொத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பார்ட்னர் சைடில் அதெல்லாம் வந்து சால்வ் ஆகக்கூடிய ஒரு சூழல் வந்து இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஃபேஸில் கொடுத்துருவார்.
ம். ஸோ ஓவராலாக 2026 ஓட அமைப்பு வந்து விருச்சிக ராசிக்கு வந்து ஒரு சுமூகமான ஒரு அமைப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம் இல்லையா சார்?
கண்டிப்பாக நல்ல அமைப்பாக இருக்கு.
இவங்களுக்கு பரிகாரம் அப்படின்னா என்ன சார் சஜஸ்ட் பண்ணுவீங்க?
மேஜராக வந்து இவங்களுக்கு பரிகாரம்ங்கிறது வந்து குலதெய்வ வழிபாடு தான்.
குலதெய்வ வழிபாடை இவங்க எவ்வளோக்கு எவ்வளோ ரெகுலராக பண்ணிக்கிறாங்களோ அவ்வளோ நல்லது. அதே மாதிரி நரசிம்மர்கள் கோவிலுக்கு வந்து போயிட்டு போயிட்டு வர்றது இவங்களுக்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட்டை வந்து கொடுக்கும். எல்லா வகையான நரசிம்மர் தரிசனம் பண்ணிட்டு வர்றது, நவநரசிம்மர் அஹோபிலம் போயிட்டு வர்றது, இதெல்லாம் வந்து இவங்களுக்கு நல்ல ரிசல்ட்டை வந்து கொடுக்கும்.
நன்றி சார்.
நன்றி.